ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எப்படி ஜெபிக்கிறோம் என்பதை அறிந்து உணர்ந்து சரியாய் ஜெபிக்கிற நாட்களாய் மாறட்டும். நாம் ஜெபிக்க வேண்டும் என்பது தெய்வ சித்தம். ஆனால் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பைபிளில் கேட்கப்படுகிற ஜெபம், கேட்கப்படாத ஜெபம் இருக்கு. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏன் ஜெபம் கேட்கப்படவில்லை, ஜெபம் எப்படி கேட்கப்பட்டது என்கிற தெளிவான பகுதி இருக்கிறது. நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த காலை நேரத்தில் புரிந்து கொள்வோம். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். பைபிளை வாசிக்கிறோம், ஜெபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் இடத்தில் வருவார்கள். ஆமேன். எபிரேயர் 11:5-6 வாசிக்கும் போது, அவரிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார்னு விசுவாசிக்க வேண்டும். அவர் தேடுறவர்களுக்கு கட்டாயம் பலன் அளிப்பார். ஒரு பெரிய திருச்சபையிலே ஒரு மனிதர் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவாராம். ஒரு ஜெபம் பண்ணும்போது மறக்காம ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுவாராம். என்ன ஜெபம் பண்ணுவார்னா, அது டிஃபால்ட் ஆகிட்டான்னு தெரில. நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் சர்ச்சில் ஒரு ஐயா ஜெபம் பண்ணுவாங்க, மரக்கால் போன்ற கண்ணுடையவரே. அந்த ஜெபம்னு சொன்னாலே அதை சொல்லிடுவார். ஆமாம், அது மாதிரி இவர் ஜெபம் பண்ணார். எப்படி ஜெபம் பண்ணார்? ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற அந்த சிலந்தி வலையெல்லாம் அழிச்சு போடும் ஆண்டவரே, சிலந்தி வலையெல்லாம் அழிச்சு போடும் ஆண்டவரே. பாஸ்டர் இதை கவனிச்சுட்டே இருந்தார். ஒரு நாள் இந்த மனுஷன் ஜெபத்தை மாற்றணுமே நினச்சி கிட்ட வந்து, ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற சிலந்தி வலையெல்லாம் அழிச்சு போடுமேன்னு ஜெபம் பண்ணார். பாஸ்டர் குறுக்கிட்டு, ஆண்டவரே, இந்த மனுஷன் வாழ்க்கையில சிலந்தி வலைகளை உண்டு பண்ணுகிற சிலந்திகளை அழிச்சு போடும் ஆண்டவரே, சிலந்தி பூச்சி அழிச்சு போடும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணார். நல்லா புரிஞ்சுதா? சிலர் என்ன செய்வாங்கன்னா, சிலர் வீட்டில் உடனே உடனே அந்த ஒற்றை வந்துடும், சிலந்தி கூடுகள் வந்துடும். ஏன்னா அந்த பூச்சிகளை அழிக்கிறது இல்லை. டஸ்ட்பினை துடைப்பாங்க, துடைப்பானை வச்சு க்ளீன் பண்ணுற பொருளை வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. பட் அந்த பூச்சிகளை கொல்லுகிறது இல்லை. அதனால் உடனே அது கெட்டும். நம்முடைய வாழ்வில் மறைந்திருந்து அநேக சுவாபங்கள் நம்முடைய வாழ்க்கையில தவறுதலை உண்டு பண்ணுகிறது. கண்டுபிடிச்சு அழிங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. பாவங்களை உண்டு பண்ணுகிற அவைகளை அழித்து விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில ஏன் பிரச்சனைங்கிறத உணர்ந்து சரி செய்து கொடுக்கிற நல்ல நாளாய் மாறட்டும். ஏன்னா அப்படித்தானே வாசிக்கிறோம், பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீங்க வாசிக்க கேட்கலாம்.
ரோமர் 7:23. நிர்பந்தமான மனுஷன் நான்,
நிர்பந்தமான மனுஷன் நான்,
இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்?
நிர்பந்தமான மனுஷன் இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவான் என்று ஒரு கேள்வி கேட்கிறார்.
யார் விடுதலையாக்க முடியும்? குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். இயேசு உங்களை விடுதலையாக்குவார். உங்கள் வாழ்வை ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து அவருடைய ரத்தத்தினால உங்களுடைய பாவங்கள் கழுவப்பட பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென். ஆண்டவர் நல்லவர். சிலந்தி வலை அல்ல, சிலந்தைகளை அழியுங்கள். பிரச்சனை அல்ல, பிரச்சனை உண்டாக்குற சுவாபங்கள் உங்கள் வாழ்வை விட்டு அழிவதாக. ஆண்டவர் விரும்புகிற திவ்ய சுவாபம் வருவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நாளிலே ஆண்டவரே உமக்கு நன்றி. எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற பாடத்தை கற்றுக் கொடுத்தீர். அப்படி ஜெபித்து தேவனிடமிருந்து பதில் பெறுகிற நாளாய் மாறட்டும். அப்படி மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.